பிரித்தானியாவுல பணிபுரிபவர்களுக்கான முக்கியமான திட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு திட்டம் கடந்த காலங்களில் வெள்ளோட்டமாக செய்து பார்க்கப்பட்ட ஒரு திட்டத்தினுடைய அப்டேட் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேல தொடரும் புயல் காரணமாக பல லட்சம் வீடுகள் மின்சாரத்தை இழந்து பல இடங்களுக்கும் வெள்ளப்பெருக்கு அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கு அபாயங்களை தொடர்ந்து பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. டார்லிங்டன் நகரத்தில் நடந்த கொடூரமான ஒரு செயலில் குற்றவாளியாக கொலை செய்யப்பட்டவருடைய தந்தை இனங்காணப்பட்டிருக்கிறார். அவருக்கான தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஸ்காட்லாண்டினுடைய கிளாஸ்கோ பகுதியில பெண்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான விடயத்தில் குற்றவாளிகள் ஒரு குழுவாக இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல தகவல்கள் செய்திகள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அயர்லாந்தில் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வீடுகள், யூகேயை பொறுத்தவரையில ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வீடுகள் அப்படின்னு சொல்லி பல லட்சக்கணக்கான வீடுகள் இந்த புயலினால பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட புயல் பிரித்தானியாவில் ஐந்தாவது புயலாக கடந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு இனங்காணப்பட்ட ஒரு புயலாக இருக்கிறது. இதே நேரம் எதிர்வரும் வாரம் இன்னும் ஒரு புயல் யூகேயை தாக்க போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்கி இருக்கிறது. ஹெர்மினியா அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டிருக்கிற இந்த புயல் காரணமாக மேலதிகமாக பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு தகவல் விடுக்கப்பட்டிருக்கிற இதே நேரத்தில் இடம்பெயர்வுகள் காரணமாக பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இப்போ யூகேல கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள், அவர்களுக்கான தங்குமிட வசதிகள் பிரித்தானிய அரசாங்கத்தால ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அதே வேளையில இந்த புயல் காரணமாக மணிக்கு எண்பது தொடக்கம் தொண்ணூறு மைல் வேகத்துல காற்று வீசுவதாலும் பல விபத்துகளும் வீதியில நடைபெறுகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. இந்த மின்சாரம் இதுவரையில சீர் செய்யப்படல. சில இடங்கள்ல இந்த மின்சாரம் சீர் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாண்டினுடைய பல இடங்கள்லையும் அயர்லாண்டினுடைய பல இடங்கள்லையும் பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் எதிர்வரும் வாரம் வர இருக்கிற இந்த புயல் காரணமாக அதிகமான மழை வீழ்ச்சி வேல்ஸ் பகுதிகளில் இடம்பெறலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. யூகேனுடைய பல இடங்கள்லையும் வெள்ளப்பெருக்கோட சேர்த்து புயல் காற்றும் வீசும் அப்படின்ற தகவலோட சேர்த்து மக்கள் அவதானமாக இருங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை மெட் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு வழங்குகிறது. நான்கு நாட்கள் வேலை, மூன்று நாட்கள் விடுமுறை அப்படின்ற ஒரு திட்டம் பிரித்தானியாவில் வெள்ளோட்டமாக செய்து பார்க்கப்பட்டது. கடந்த ஆண்டு பல நிறுவனங்கள் தாமாகவே முன் வந்து இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்து பார்த்திருந்தாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆகியிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் பிரித்தானிய ஊடகங்கள்ல தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு குறிப்பாக மேலதிகமாக இருநூறு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த நான்கு நாட்கள் வேலை, மூன்று நாட்கள் விடுமுறை அப்படின்ற திட்டத்தை பரிசீலிக்க இருக்கிறது.
இதன் காரணமாக பிரித்தானியாவில் எதிர்வரும் ஆண்டுக்குள்ள நான்கு நாட்கள் வேலை மூன்று நாட்கள் விடுமுறை அப்படின்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உலகளாவிய ரீதியில பல நாடுகள் முன்வந்து இந்த திட்டத்திற்கான யோசனையை வழங்கி இந்த திட்டத்திற்கான ஒரு டெஸ்டிங் ஃபேஸ்ல அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த திட்டமானது ஒர்க் லைஃப் பேலன்ஸை கட்டுப்படுத்தும், அதே நேரம் மக்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு உந்துதலாக இது இருக்கும், அவங்கள மோட்டிவேட் பண்ற ஒரு ஃபேக்டராக இது எதிர்காலத்துல மாறும் அப்படின்ற ஒரு திட்டமும் முன்வைக்கப்படுகிறது. யூகே பொறுத்தவரையில நான்கு நாட்கள்ல இந்த ஐந்து நாட்களுக்கான நாற்பது மணத்தியாலங்கள் அல்லது முப்பத்தேழு மணத்தியாலங்களை பிரித்து நான்கு நாட்கள்லேயே செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும் விடுமுறை வழங்கப்படும் அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த திட்டம் உலகளாவிய ரீதியில டெஸ்ட் பண்ணப்பட்ட அதே வேளையில இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிற முதல் நாடாக யூகே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த திட்டம் எப்படியான ஒரு திட்டமாக இருக்க போகிறது? இது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா? நான்கு நாட்கள்ல ஐந்து நாட்களுக்குரிய வேலையை மணித்தியாலங்களை பிரிச்சு செய்யறது ஒருவருடைய அபிலிட்டியை பாதிக்குமா, அவருடைய ப்ரொடக்டிவிட்டியை பாதிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. இதற்கான உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நான்கு நாட்கள் வேலை மூன்று நாட்கள் விடுமுறை அப்படின்ற திட்டத்திற்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா, இல்ல உங்களுக்கு குறைந்த மணி நேரங்கள் ஐந்து நாளும் இருந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. கடந்த மூன்று ஆண்டுகள்ல யூகேல இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வங்கி கிளைகள் மூடப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. வங்கிகள் தொடர்ந்தும் சரிவை சந்தித்து வருகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்திரம் இதுவரையில இருநூறுக்கும் அதிகமான கிளைகள் மூடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முடிவதற்குள்ள இன்னும் எண்பத்தொரு கிளைகள் மூடப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இதற்கான மிக முக்கியமான காரணமாக இருப்பது பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் ஒரு பக்கம் இறங்குது அப்படின்றத விட இந்த வங்கிகளுக்கு யூகே ஒரு சரியான தளமாக இல்லை. யூகே பொறுத்தவரையில பல இன்டர்நேஷனல் பேங்க்ஸ் இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பேங்க்ஸ் தான் அதிகமான கஸ்டமர்ஸை வச்சு இந்த யூகேல நடத்திட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் போது, இல்ல பொருளாதாரத்துல ஒரு சரிவு ஏற்படும் போது இந்த வங்கிகளால தங்களுடைய பிரான்ச்சஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு தன்மை ஏற்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த வங்கி கிளைகள் மூடப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இன்றைய தினம் நூற்று ஐம்பது இடங்களுக்கு வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டிருந்தது. அதுல குறிப்பாக சமர்செட் பகுதியில பல்லாயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. இன்றைய நாள்ல அதிகம் வெள்ளம் பதிவு செய்யப்பட்ட ஒரு இடமாக இந்த சமர்செட் மாறி இருக்கிறது. பாடசாலைகள் மூடப்பட்டு மக்களினுடைய போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டு பல நிறுவனங்களும் விடுமுறை அளித்த ஒரு நாளாக இன்றைய நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமர்செட்டில் இருக்கிற மக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு முகம் கொடுக்கிறாங்க. மின் தடை அங்கு ஏற்பட்டிருக்கிறது. இதே நேரம் வேல்ஸ் பகுதிகளில் எழுபது மில்லிமீட்டர் வரையில மழை பொழியும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் விடுக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த ஜூலை மாதம் டார்லிங்டன் பகுதியில ஒரு பதினான்கு வயது சிறுமியை கொலை செய்த வழக்கில தந்தை கைது செய்யப்பட்டிருந்தார். ஐம்பது வயதான இந்த தந்தை சமையல் அறையில வேலை செய்து கொண்டிருந்த தன்னுடைய மகளை கத்தியால குத்தி கொண்டிருந்தார் அப்படின்ற குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு குறிப்பிட்ட தந்தை குற்றவாளி அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறிப்பிட்ட குற்றவாளி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தவறுதலாக எரிந்த கத்தி தான் அந்த மகள் மீது பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இருந்தாலும் அந்த மகளினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையின் போது பதினோரு இன்ச்சஸ் வரையில கத்தி ஆழமாக குத்தப்பட்டிருக்கிறது, நிலையான ஒரு இடத்துல இருந்துதான் இந்த கத்தி குத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில குறிப்பிட்ட கத்தியை அருகில இருந்து இந்த நபர் குத்தி இருக்கிறார் அப்படின்றது நீதிமன்றத்துல தெளிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக இவர்தான் இந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லி இனங்காணப்பட்டு இவருக்கான தண்டனை எதிர்வரும் நாட்கள்ல வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பவத்தின் போது குறிப்பிட்ட நபர் கஞ்சா மற்றும் மது போதையில் இருந்ததாகவும் இதன் காரணமாகத்தான் இவர் ஏதோ ஒரு வாக்குவாதத்துல இந்த சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தையும் போலீசார் நீதிமன்றத்துல சொல்லியிருந்தாங்க. ஸ்காட்லாண்டினுடைய கிளாஸ்கோ பகுதியில சிலர் ஒன்று சேர்ந்து சிறுமிகளை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி வந்திருக்காங்க. இந்த குறிப்பிட்ட குழுவில ஒரு பெண்ணும் அடங்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட குழுவினரை கைது செய்த போலீசார் விசாரணைகளை நடத்தி இந்த சம்பவத்தில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டவர்களுக்கு இருபது ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். வயது குறைந்த பிள்ளைகளை குறிவைத்து இந்த பிள்ளைகளை சிறுவர் துஷ்பிரயோகம் செய்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திய இந்த குழுவுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்பும் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமரும் சந்தித்து பேசுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கிறது. இருவரும் தொலைபேசியில் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசியதாகவும் இந்த தொலைபேசி உரையாடலின் போது இரண்டு பேரும் சந்திப்பதற்கு இணக்கம் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. யூகே மற்றும் யுஎஸ்ஏயினுடைய தொடர்புகளை சிறப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், இதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுல சட்டவிரோதமாக வருபவர்கள் இல்ல அமெரிக்காவினுடைய குடியுரிமை சம்பந்தமான புதிய சட்டங்களை இயற்றி வாரார். அதுல பிரித்தானியாவினுடைய பங்களிப்பும் இருக்கும், பிரித்தானியாவும் அதை பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கிசுகிசுக்கள் ட்விட்டர் தளத்துல வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ இன்னும் பலருக்கு போய் சேரும் அப்படின்றத ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.